நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தரு, காப்பாற்றணும் கர்த்தரு, அந்த பாட்டு தான் எனக்கு ஞாபகம் வருது. நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று பீகாரில் பேசின ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த பகல்காம் தாக்குதலில் சம்மந்தப்பட்டவங்க ஒருத்தரையும் சும்மா விட மாட்டோம், எல்லாரையுமே வந்துட்டு முடிச்சு கட்டுவோம், நம்மளுடைய பதில் தாக்குதல் அவங்க நினச்சி பார்த்துறாத அளவுக்கு இருக்கும், இதை வந்து அவங்க இமேஜினே பண்ணி பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த தாக்குதலை நிகழ்த்திய பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை நம்மளுடைய பாரத பிரதமர் விடுத்திருக்கிறார். அவர் என்றைக்குமே இப்படி அக்ரெசிவாக பேசி நான் பார்த்ததில்லை. ஓப்பனாக பாகிஸ்தானுக்கு எதிராக நிறையா வார்னிங்ஸ் வந்துட்டு அவர் விட்டுருக்கிறார். ஆனால் பெரிய தாக்குதலை, ஒரு பயங்கரமான தாக்குதலை நாங்கள் நிகழ்த்துவோம், பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில் ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய விஷயத்துக்கு இந்தியா தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போர் மேகங்கள் பெரிய அளவுக்கு சூழ்ந்திருக்கின்றன. இது எந்த மாதிரினா, இதுக்கு முன்னாடி ஒரு சிறிய லெவலில் ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துட்டு ஏற்பட்டது பாலகோட் ஸ்ட்ரைக் அப்போது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு ஃபுல் ஸ்கேல் வார் சுச்சுவேஷன் மாதிரி இப்போ நிலைமை வந்து மாறி இருக்கிறது. இப்போ நம்ம பாலகோட் ஸ்ட்ரைக் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்குலேட்டட் ரிட்டாலியேஷனை தான் பண்ணோம். அதாவது நம்மளுடைய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள், அதற்கு பதிலடியாக அந்த தாக்குதலை நிகழ்த்திய ஜெய்ஷ் இ முகமது அமைப்பு அதனுடைய முகாமின் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம். ஆனால் இங்கே பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கவர்மெண்ட் திட்டம் போட்டிருக்கலாம், தாக்குதல் எப்போ வேணாலும் பாகிஸ்தானின் மீது தொடுக்கப்படலாம். போன தடவை நிகழ்த்தின அந்த தாக்குதலை விட, நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுத்த ரிட்டாலியேஷனை விட இந்த முறை ஏன் ரிட்டாலியேஷன் ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்னா, இந்த முறை நம்மக்கிட்ட S four hundred air defence system இருக்குது, பெரிய அளவுக்கு டீப் ஸ்ட்ரைக் பண்ணக்கூடிய மிசைல்ஸ் இருக்குது, அம்யூனிஷன்ஸ் இருக்குது. ஸோ ரஃபேல் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஃபயர் பவரை ஆட் பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நிறைய ஸ்டாண்ட் ஆஃப் மிசைல்ஸ் வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால பாகிஸ்தானினுடைய பயங்கரவாத முகாம்களின் மீது, பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய நிறைய இடங்கள் மீது இந்தியா பெரிய அளவுக்கு தாக்குதலை நிகழ்த்தக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கின்றன நண்பர்களே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரேபியன் சீல பாகிஸ்தான் ஹை அலர்ட்டில் வந்துட்டு இருக்காங்க. இந்தியன் நேவியை நினச்சாலே பாகிஸ்தானுக்கு இரவு பகல் தூக்கமே வராது. அவங்களுக்கு நைன்டீன் செவன்ட்டி ஒன் அந்த சம்பவம் தான், கராச்சி ஹார்பர் கொழுந்து விட்டு எரிஞ்சது தான் வந்து அவங்களுக்கு ஞாபகம் வரும். கடந்த சில மாதங்களாக இந்தியன் நேவி வந்து பெரிய அளவுக்கு ஒரு எனர்ஜியில் இருக்கிறாங்க, ஜோஷில் இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு சிறப்பான காரியங்களை அரபிக்கடலில் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்களுக்கு கொடுத்தா மட்டும் போதும், அடுத்து பாகிஸ்தானினுடைய ஒட்டுமொத்த வர்த்தகத்தையும் கடல் மார்க்கமாக கடல் மார்க்கமாக நடக்கக்கூடியதை அவங்க வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் பாகிஸ்தானினுடைய திங்கிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் நேவியை மையமாக வச்சுருக்கு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஒரு மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னா, தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த இலக்குகளை எப்படி பயங்கரமாக தாக்கி அழிப்பது, ஒரு high intensity ground strike operation வந்துட்டு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இதில் நம்மளுடைய முக்கியமான போர் விமானங்கள் எல்லாமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. சூக்காய், ரஃபேல் போர் விமானங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கு. நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து இந்த எக்ஸசைஸை ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு வாட்ச் பண்ணியிருக்கிறாங்க.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் எக்ஸசைஸோ ஒரு மிலிட்ரி ட்ரில்லோ எல்லாமே வந்து ஒரு போரினுடைய ஒரு போருக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரு முன்னோட்டமாக வந்துட்டு இருக்கும். உக்ரைன் ரஷ்யா போர் நடப்பதற்கு முன்னாடி ரஷ்யா வந்து ஒரு மிகப்பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்துட்டு பண்ணாங்க. அதே மாதிரி இந்தியாவினுடைய பகுதிகளுக்குள்ளே வரணும், இந்தியாவை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு லடாக்கில் இருக்கக்கூடிய பகுதி பகுதிகளை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சீனா திபெத்தில் ஒரு பெரிய மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்துட்டு பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய பகுதியை நோக்கி வந்தாங்க. அப்போ தான் ஒரு பெரிய ஸ்டாண்ட் ஆஃப் வந்துட்டு ஆச்சு. ஸோ அப்படி மிலிட்ரி எக்ஸசைஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சம்பவத்தினுடைய முன்னோட்டமாக வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ இப்போ நம்ம ஈஸ்டர்ன் கமாண்டில் இருக்கக்கூடிய நிறைய போர் விமானங்களை சென்ட்ரல் இந்தியாவுக்கு வந்துட்டு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ ஏதோ ஒரு பெரிய விஷயத்துக்கு இந்தியா தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது தெல்ல தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. ஸோ ஒரு பக்கம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், இன்னொரு பக்கம் இந்தியன் நேவி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் மீது போட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுக்கு பேரிழப்பு ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பாகிஸ்தான் இமேஜின் பண்ணி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அதை தான் நம்மளுடைய பிரதமர் மறைமுகமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பாகிஸ்தானுக்கு அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற அந்த ஆசையே கிடையாது. எப்போ பார் இந்தியாவை வம்பிழுத்து அதன் மூலமாக மக்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க மக்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆர்மி தொடர்ச்சியாக இந்தியாவை நீ சண்டைக்கு வாடா சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் இதனால் பெரிய அளவுக்கு அடிவாங்க போவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவம் ப்ளஸ் பாகிஸ்தான் மக்கள். ஏன்னா நம்மளுடைய மக்களினுடைய உயிர் வந்துட்டு போயிருக்கு. அதனால் இனிமேல் நம்ம நிறையா விஷயங்களை ஈக்குவேஷன்லேருந்து எடுத்துட்டோம். போன தடவை ஜெய்ஷ் இ முகமதினுடைய முகாம்கள் மீது தாக்குதல் நிகழ்த்தினோம். ஏன்னா நம்ம சைடு போனது இராணுவ வீரர்களினுடைய உயிர், இந்த முறை பொதுமக்களினுடைய உயிர் வந்துட்டு போயிருக்கு. ஸோ இந்தியா நடத்தக்கூடிய அந்த தாக்குதல் ரொம்ப ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருக்கும், பரவலாக இந்தியா பெரிய தாக்குதலை நிகழ்த்துவாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் சொல்லுவேன். பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயத்தில் பெரிய லெவலுக்கு அவங்களுடைய ஆயுதங்களை, பீரங்கிகளை, ஆர்டிலரி கன்ஸை ராவல்பிண்டியிலிருந்து இப்போ எல்லை பக்கம் நோக்கி வந்துட்டு அவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு அவங்க வந்து போருக்கு தயாராகி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பல பீரங்கிகள் இதுக்கெல்லாம் ஃபியூவலுக்கே வந்துட்டு அவங்களுக்கு காசு இல்லை. ஒரு பத்து நாள் போர் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு கூட வந்துட்டு அவங்களுக்கு காசு இல்லை. பக்கம் பாகிஸ்தானினுடைய அந்த கடற்பகுதியை நம்ம முடக்கிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானால் இந்த யுத்தத்தில் நீடிச்சிருக்கவே முடியாது. அதனால் இந்தியா பிரேவாக போல்டாக நம்மளுடைய ஃபோர்ஸஸ்க்கு, நம்மளுடைய Indian army, Indian navy, Indian ஏர்ஃபோர்ஸுக்கு ஒரு க்ரீன் சிக்னலை கொடுக்கணும். ஸோ அதன் மூலமாக பாகிஸ்தானுக்கு அவங்க ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்பிக்கணும். அந்த சம்பவம் வெகு விரைவில் நடக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களுடைய அந்த வார்த்தையை வந்துட்டு நான் நம்புகிறேன். இப்போ நம்ம அடுத்து டிப்ளமசி மூலமாக எடுத்திருக்கக்கூடிய அந்த நடவடிக்கைக்கு வந்து வர்றேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியிலேருந்து வெளியே வந்துட்டோம். அது பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இமீடியட்டாக அடுத்து நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரசாங்க அதிகாரிகளோடு ஒரு மிகப்பெரிய லெவலில் டிஸ்கஷனில் ஈடுபட்டிருக்கிறார். என்னன்னா எப்படி இந்த இதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதாவது இந்த நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வந்தாச்சு, இனிமேல் நம்ம வந்து அந்த நதியை எப்படி அதில் இருக்கக்கூடிய நீரை எப்படி பெரிய அளவுக்கு பயன்படுத்திக்கிறது, பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு இனிமேல் கொடுக்கணும் அப்படின்ற அந்த அவசியம் இல்லை, அந்த ஒப்பந்தத்தை நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த அவசியம் இல்லை. ஸோ அதனால் எப்படி இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு டிஸ்கஷன் ஈடுபட்டிருக்கிறாங்க.
குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இது நாள் வரைக்கும் இந்தியா வந்து குறிப்பிட்ட லெவல் மட்டும்தான் நீரை சேமித்து வைக்கணும். அதாவது ஒரு டேம் கெப்பாசிட்டியில் இவ்வளவு தான் வந்துட்டு இந்தியா சேமித்து வைக்கணும், மீதி எல்லாமே வந்துட்டு போயிடணும் அப்படின்ற அந்த ஒரு ரூல்ஸ் இருந்தது. இப்போது முல்லை பெரியார் டேமில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு இருக்கணும் நீர் மட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட லெவல் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நீர் மட்டம் வந்து ரொம்ப டேமில் ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்கணும். ஸோ இதனால் நம்ம இனிமேல் பெரிய அளவுக்கு நீரை சேவ் பண்ணி வைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸுக்கு நிறைய எலக்ட்ரிசிட்டியை வந்துட்டு நம்ம அந்த ப்ராஜெக்டின் மூலமாக வந்து நம்ம ஜென்ரேட் பண்ண முடியும். இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு ஏற்படக்கூடிய பெரிய பின்னடைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் எலக்ட்ரிசிட்டி வந்து அவங்க ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்டின் மூலமாக ஜென்ரேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க நிறைய நீரை தேக்கி வச்சாதான் அவங்க மின்சாரம் பெரிய அளவுக்கு வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ நம்ம வாட்டர் பெரிய அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணுறதின் மூலமாக பாகிஸ்தானுக்கு கம்மியான நீரை திறந்து விடுறதன் மூலமாக நம்ம தான் இங்கே எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறோம். ஸோ இமீடியட்டாக இந்த ரெண்டு மாதத்தில் இவ்வளோ நீர் இவ்வளோ எலக்ட்ரிசிட்டியை வந்து நம்ம ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சாங்கன்னா கூட அதை அவங்களால பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் பீக் அக்ரிகல்ச்சரல் சீசனில் முக்கியமான விவசாயம் செய்யக்கூடிய அந்த காலங்களில் அவங்களுக்கு நிறைய நீர் வந்து தேவைப்படும். அப்போ நம்ம ரொம்ப ரொம்ப கண்ட்ரோல்டு ரிலீஸ் வந்துட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா, அதாவது அந்த காலத்துக்கு தேவையான அந்த நீரை நம்ம கொடுக்காம கொஞ்சம் காலம் தாழ்த்தி நம்ம அதை ரிலீஸ் பண்ணாலே அது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த நீரை கண்டினியூஸாலாம் தேக்கி வச்சுட்டு இருக்க முடியாது, ஒரு பாயிண்ட்ல ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இதெல்லாமே பெரினியல் ரிவர்ஸ், வருஷம் ஃபுல்லாக வந்துட்டு பாஞ்சு வர நதி, இது எப்படி வந்து கட்டுப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான அந்த பிளான்ஸ் எல்லாத்தையுமே வந்து இப்போ இந்தியா ஃபார்முலேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இனி அடுத்து எந்தெந்த இடத்துலேருந்து கெனால் போட்டு இந்த நதிநீரை டைவர்ட் பண்ண முடியும் அப்படின்ற அந்த எல்லா வேலைகளையுமே வந்து அரசாங்கம் பார்த்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உரி தாக்குதலின் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கம் இப்படி யோசிக்கவே இல்லை. இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியின் பக்கமே நம்மளுடைய கவர்மெண்ட் வந்துட்டு போகல. முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய நடவடிக்கையை அவங்க எடுத்திருக்கிறாங்க. சரி, இப்போ பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக ஒரு சில பதில் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அவன் தான் தப்பு பண்ணியிருக்கிறான், ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பண்ணலை, இந்தியா தான் எங்கள் மீது தேவையில்லாமல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எதிராக ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறானுங்க. வழக்கமாக அவங்க அப்படி தான் வந்து பண்ணுவாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய நடவடிக்கை என்ன அப்படின்னா அவங்களுடைய அந்த வான்பரப்பை நம்மளுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுறது. இந்தியாவினுடைய பேசஞ்சர் பிளேன்ஸ், மிலிட்ரி ஏர்கிராஃப்ட்ஸ் எதுவுமே வந்து, அதாவது மிலிட்ரி பிளேன்ஸ் அப்படின்னா முக்கியமான மிலிட்ரியினுடைய ஏர்ஃபோர்ஸினுடைய அந்த கார்கோ பிளேன்ஸும் இந்த மாதிரி எதுவுமே பாகிஸ்தானினுடைய ஏர் ஸ்பேஸ் வழியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு பாகிஸ்தானினுடைய அந்த ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது வந்து எதற்கான பதில் நடவடிக்கை அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னா, இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து நம்ம வெளியே வந்தோம்ல, அதுக்கு ஈக்குவலான ஒரு ரெஸ்பான்ஸை போடணும் அப்படின்னு சொல்லி இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. மற்ற நடவடிக்கைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணதை அப்படியே மிரர் பண்ணுற மாதிரி வந்துட்டு இருக்கு. நம்ம வந்து பாகிஸ்தானினுடைய அந்த ஹை கமிஷன் அஃபீஷியல்ஸ் ஒரு சிலர் வெளியே போக சொல்லியிருக்கிறோம், அதே அவங்க ரிப்பீட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவினுடைய ஹை கமிஷன் அஃபீஷியல்ஸ் வந்துட்டு ஒரு சிலர் இந்த மாதிரி குறிப்பிட்டு ஸ்ட்ரென்த் வந்து ஐம்பத்தஞ்சிலேருந்து முப்பதுக்கு குறையணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம் நம்மளுடைய ஆட்கள் வந்து பாகிஸ்தான்லேருந்து வந்துடணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்து சார்க் விசா வந்துட்டு நாங்கள் கொடுக்க மாட்டோம், இந்தியன் சிட்டிசன்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி மற்ற நடவடிக்கைகள்லாம் ஒரே மாதிரி இருக்குது. அடுத்து ஒரு நடவடிக்கை அவங்க எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோடு இருக்கக்கூடிய இந்த வர்த்தகத்தை ஒட்டு மொத்தமாக முறிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ட்ரேட் வந்து ரொம்ப சிறிய லெவலில் தான் இருக்குது. இதில் இந்தியாவினுடைய எக்ஸ்போர்ட் தான் பாகிஸ்தானுக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. பாகிஸ்தானில் நம்ம பெருசாக எதுவும் இம்போர்ட் பண்ணலை. ஸோ இதனால் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட போவது யார் அப்படின்னா பாகிஸ்தான் தான். பாகிஸ்தான் வந்து அதிக விலை கொடுத்து ஒரு சில பொருட்களை அவங்க வேறு இடத்துலேருந்து வாங்கணும். ஆப்கானிஸ்தான்லேருந்து வாங்க முடியாது, ஈரான்லேருந்து வாங்க முடியாது, கல்ஃப்லேருந்து வந்துட்டு அவங்க இம்போர்ட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் அவங்களுக்கு தான் காஸ்ட் ரொம்ப அதிகமாக போகுது. ஸோ இப்படி பாகிஸ்தான் அவங்க இருக்கக்கூடிய அந்த அதே பிஹேவியரில் தான் இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. அதான் நான் சொல்கிறேன், ஒரு பெரிய அடி விழுந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து புத்தி வரும். இன்னொரு பக்கம் காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிறிய லெவலில் ஒரு கிராஸ் பார்டர் ஃபயரிங் அப்படின்றது இருந்திருக்கு. இந்திய நிலைகளின் மீது பாகிஸ்தான் சிறிய ரக ஆயுதங்களின் மூலமாக தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறாங்க. நம்மளுடைய இராணுவம் வந்து மிகப்பெரிய ஒரு பதிலடியை கொடுத்துருக்கிறாங்க. பக்கம் நம்மளுடைய இந்தியன் ஆர்மி சீஃப் அவர்கள் காஷ்மீரில் இந்தியன் ஆர்மியினுடைய அந்த தயார் நிலையை சூப்பர்வைஸ் பண்ணியிருக்கிறாரு, பார்த்துருக்கிறாரு. எந்த அளவுக்கு நம்ம ஒரு தாக்குதலுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றத அவர் பார்த்துருக்கிறாரு. காஷ்மீரில் நேற்று நடந்த என்கவுண்டரில் லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஒரு முக்கியமான கமாண்டர் அல்டஃப் லாலி அப்படின்றவன் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறான். இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. காஷ்மீரில் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் ஆர்மிக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையில என்கவுண்டர் அப்படின்றது நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஒரு போர் சூழலில் நம்மளுக்கு எது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கவுண்டர் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா காஷ்மீருக்குள்ளே பதுங்கி இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள். இந்தியன் ஆர்மி அதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு அறுபது பயங்கரவாதிகள் பதுங்கி இருக்கிறாங்க, சிறு சிறு குழுக்களாக பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பயங்கரவாதிகள் நம்ம மீது ஒரு ப்ராக்ஸி வார தொடுப்பதற்கு முயற்சி பண்ணுவானுங்க. நம்ம வந்து எல்லையை நோக்கி போய்கிட்டு இருப்போம், எல்லைக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய அந்த டார்கெட்ஸை வந்துட்டு நம்ம அடிச்சிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் மறைஞ்சிருந்து நம்மளுடைய கான்வாயின் மீது, நம்மளுடைய ஆர்மியினுடைய அந்த பேரக்ஸ், அவங்க தங்கி இருக்கக்கூடிய இடங்கள் மீது இவனுங்க வந்து தாக்குதல் நடத்த முயற்சி முயற்சி பண்ணுவானுங்க. ஸோ நம்ம உள்ளேயும் அப்படியே பார்க்கணும். ஸோ நம்மளுக்கு இது வந்து ஒரு டைவர்ஷன் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் இந்த பயங்கரவாதத்தை ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனாலேயே சொல்கிறேன், பாகிஸ்தானை சும்மா விடவே கூடாது. ஒரு பக்கம் பாகிஸ்தான் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போடப்பட்ட முக்கியமான ஷிம்லா அக்ரிமெண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஷிம்லா ஒப்பந்தம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா nineteen seventy one Bangladesh liberation war முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில போடப்பட்ட ஒரு முக்கியமான ஒப்பந்தம். ஸோ இதன் மூலமாக அப்போ இருந்த அந்த எல்லையை, சீஸ் ஃபயர் லைனை வந்து லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லி டிசிக்னேட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இதை வந்து இரண்டு நாடுகளும் ஃபாலோ பண்ணணும், அதை மீறினா அதை வந்து நம்ம பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவை வந்துட்டு எடுத்தாங்க. அதே மாதிரி காஷ்மீர் பிரச்சனை வந்து இரு நாடுகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு பைலேட்ரல் டிஸ்பியூட் தான், அதில் யூஎன் தலையிடக்கூடாது அப்படின்ற மாதிரியும் அந்த ஷிம்லா ஒப்பந்தத்தில் முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டது. ஸோ அப்படிப்பட்ட ஷிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் யாருக்கு பெரிய அளவுக்கு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு தான் அட்வான்டேஜ். இவ்வளவு நாள் எல்ஓசியில் அமைதி நிலவணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பெரிய அளவுக்கு ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருந்தது யார் அப்படின்னா இந்தியா தான். ஏன்னா உலக நாடுகள் மத்தியில் நம்ம வந்து அக்ரிமெண்ட்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நல்ல நாடாக இருக்கணும், ஒரு குட் புக்ஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செயல்பட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இந்த எல்ஓசி அக்ரிமெண்ட்டே வந்துட்டு போச்சு, அதாவது பெரிய ஷிம்லா அக்ரிமெண்ட்டே வந்துட்டு போச்சு. இப்போ டெம்பரவரியாக சில ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட அந்த எல்ஓசி அக்ரிமெண்ட் எல்லாமே அதெல்லாம் கன்சிடரே நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா முதன்மையாக இருக்கக்கூடியது சிம்லா அக்ரிமெண்ட் தான். ஸோ அதனால் இந்தியன் ஆர்மி இனிமேல் எந்த ஆப்ரேஷனையும் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்குள்ளே எடுத்தாலும் அது வந்து ஒரு வயலேஷனாக பார்க்கப்படாது. ஏன்னா பாகிஸ்தான் அந்த அக்ரிமெண்ட்டே கேன்சல் பண்ணிட்டாங்க. அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணது ஃபஸ்ட்டு பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மற்ற நாடுகள்கிட்ட முறையிடலாம். ஸோ இப்படி பாகிஸ்தான் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, போருக்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பாகிஸ்தான் அவங்க செய்யக்கூடிய அந்த தவறுகளாலேயே அவங்களுக்கு ஒரு நாள் அழிவு அப்படின்றது வந்து சேரும். இங்கே பாருங்கள், பலூச்சிஸ்தானில் பெரிய லெவலில் பாகிஸ்தான் ஆர்மியை பலூச் போராளிகள் போட்டு புரட்டி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கேபி பிரான்ஸ்லேயும் அதான் நடந்துகிட்டு இருக்கு. கடந்த இருபது ஆண்டுகளாக பயங்கரவாதத்திற்கு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொடுத்த அந்த விலை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகம். பலாயிரக்கணக்கான பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. வரும் காலத்தில் அது இன்னமும் ரொம்ப மோசமாகத்தான் போக போகிறது. கடைசியில் பாகிஸ்தான் பல நாடுகளாக சிதறப்போகிறது அப்படின்றதான் உண்மை. ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த்.